இது பேரு கவட்டை ஆசனம். கவட்டையை கொண்டு வந்து கபாலத்தான வச்சா கபால மோட்சம் கிடைக்கும். கவலையெல்லாம் மறந்து இன்பமாய் வாழ இதுவே சிறந்த ஆசனம். அந்த கூண்ல இருக்கிற குரங்கு தாண்டா என்னை கடிக்க வந்தது. அவனா? சரி சரி. டேய், அதெல்லாம் இருக்கட்டும், என்னடா உன் தொலை அப்படி நடங்குது? அதுவா, இந்த கூட கூட்டி வந்திருக்கனே ஒரு பைத்தியம், அவன் எப்ப எனக்கு எதிராக மாறுவானே தெரியாது. என் கழுத்தையே கடிச்சு போடுவான். எல்லா பாத்ரூமையும் இந்த ஹோல்ஸ் வச்சிருக்கானுங்களே, ஆ? என்னவா இருக்கும் உள்ள? கையை விட்டு பார்த்தாலும் காலை விட்டு பார்த்தாலும் எதுவுமே கிடைக்க மாட்டேதே. ஆ, ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே வந்தது இந்த கரடி பைப்புல அப்படின்னு வீடியோ போடுவேன். இப்போ போடு. ஓ, இதை போடு. வாயை வந்துட்டு வந்திருக்கானே, வறுத்ததோ பொரிச்சதோ ஏதோ ஒன்று போட்டு அனுப்பலான்னு இருக்குதா? அதுவும் டைட்டா வேற டோரை மூடி வச்சிருக்கேன், எங்க உள்ள வந்துருவானான்னு. ஆஹா, சைனாவில் ஒரு சாப்பாட்டு கடை நம்ம ஊர் சாப்பாடு கடை மாதிரியே இருக்கே. சார் சார், ரெண்டு செட்டு பூரி கிடைக்குமா? பூரியா? போடா, போட்டுற போறேன். நானே இங்க வந்து கொள்ளடிக்க வந்தவன் கொள்ளக்காரன்டா. அங்கதான்டா கருப்பு, அங்கதான்டா. ஒரே வலிடா. நல்ல நல்ல மசாஜ் பண்றாடா. எங்கடா கத்துக்கிட்ட இத? உன் கையால மசாஜ் பண்ணிட்டா வந்த வழியெல்லாம் காத்தோட பறந்து போதுடா. ஐயோ, இந்த லவுடு வேற வரானே, ஆத்தாலே அடிப்பானே. பாக்ஸில் போய் பதுங்கிட வேண்டியதுதான். டாய், நீ பதுங்கினதை நான் கண்டுபிடிச்சிட்டா. நான் தப்பு பண்ண? எந்த தப்பும் பண்ணல. என்னடா தப்பு பண்ண? தப்பு பண்ணலன்னு சொல்றேன், மேல வந்து கையை வைக்கிற. இன்னொரு டைம் கையை மேல வச்ச இந்த கட்டிங் கந்த யாருன்னு காமிக்க வேண்டியது வந்துடும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எல்லாம் உன்னை மருகைய பண்ணதா? இந்த மைதா மோளை செஞ்ச மலை குரங்கு நேத்து நைட்டு என்ன புடிச்சா. கழுத்தை புடிச்சவன் விடிகால ஆறு மணி ஆகி போச்சு. இன்னும் கழுத்துல இருந்து கையடக்கல.